வருகிற திங்கட்கிழமை, அதாவது 30/6/2025 வருடத்தில் இங்கே திருச்சியில் ஆர்மி பரேட் கிரவுண்டில் மிகப்பெரிய மாபெரும் டிஃபென்ஸ் பென்ஷனர்களுக்கான குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இந்த குறைதீர்ப்பு முகாமில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கம்ப்யூட்டர்கள் நாங்கள் வச்சுருக்கோம். 200க்கும் மேற்பட்ட எங்களுடைய பென்ஷன் அதிகாரிகள் இங்கே வந்திருக்காங்க. இவர்கள் இங்கு வரக்கூடிய அனைத்து டிஃபென்ஸ் பென்ஷன்களின் குறைகளை உடனுக்குடன் கேட்டு இந்த இடத்திலேயே நிவர்த்தி செய்யப்படுகிறது. இந்த இடத்திலேயே நிவர்த்தி செய்யப்படும் என்ற காரணத்திற்காக இந்தியாவில் உள்ள அனைத்து ரெக்கார்ட் ஆஃபீஸ், அதாவது பிஏஓவில் பார்த்தீங்கன்னா நாசிக்கில் ஆர்டிலரி இருக்குது, இப்போ லக்னோவில் ஏஎம்சி இருக்குது, எம்ஆர்சியில் வெல்லிங்டனில் இருக்குது. இது மாதிரி இந்தியாவில் ஒவ்வொரு ரெஜிமெண்ட்டுக்கும் ஒரு ரெக்கார்ட் ஆஃபீஸ் இருக்குது. அந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ் எல்லாருமே வராங்க. எல்லா பேங்க்லேருந்து வர்றாங்க. பிசிடிஏ பென்ஷன் அலகாபாத்லேருந்து வராங்க, சிடிஏ சென்னையிலேருந்து வராங்க. எல்லா பென்ஷனுடைய அதிகாரிகளும் இங்கு வருவதால் ஒரு பென்ஷனர்களுக்கு யாரிடத்தில் குறையோ அந்த குறையுள்ள குறையை தீர்க்கும் நபர்களே இங்கு நேரில் வருவதால் உடனுக்குடன் இந்த குறைகள் தீர்ந்துவிடும். இந்த ஒரு நல்ல அரிய வாய்ப்பை திருச்சி மாவட்டத்திலும் திருச்சியை சுற்றுப்புறத்தில் உள்ள மாவட்டத்திலும் உள்ள டிஃபென்ஸ் பென்ஷனர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யார் யாரெல்லாம் இந்த பென்ஷனுடைய குறைதீர்ப்புக்கு முகாமுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். யாரு வேணாலும் தமிழ்நாட்டில் உள்ளவங்க வரலாம். எதுக்கு வரணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அதாவது நோ your pension அப்படிங்கிறது பார்த்தோன்னு வச்சுங்களேன். நிறைய பேர் என்னுடைய ஆஃபீஸுக்கு, எங்களுடைய சென்னை ஆஃபீஸுக்கு கேட்குறாங்க, எனக்கு வர்ற பென்ஷன் கரெக்டாக பாருங்க அப்படின்னு சொல்லி. செக் பண்ணி பார்த்தோன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் 500 ரூபாயோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ கம்மியாக கிடைக்கிறது நிறையா வந்துட்டு இருக்கு. அது மாதிரி இங்கே வந்தீங்கன்னா உங்களுடைய பென்ஷன் வாங்குகிற பென்ஷன் சரியா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் சொல்லுவோம். முதல் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் 2014ஆம் ஆண்டு வந்தது. எவ்வரி 5 இயர்ஸ்க்கு ரிவைஸ் ஆகும். ரெண்டாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் 2019. இந்த மூணாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் 2024லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறைய பேருக்கு வரல. இது இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில பேருக்கு வரலன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன், இந்த மூன்றாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனாக இருந்தாலும் சரி, இரண்டாவது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓஆர்ஓபி அரியர் வரவில்லை என்று சொன்னால் இங்கு பார்த்து சரிபார்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் மீதி பணத்தையும் கொடுக்கப்படும். இரண்டாவது, பென்ஷனர்கள் அவருடைய இறப்புக்கு பிறகு கொடுக்கக்கூடிய அந்த ஓய்வூதியத்தை வந்து குடும்ப ஓய்வூதியம்னு சொல்லுவோம். இந்த குடும்ப ஓய்வூதியம் வந்து பென்ஷனர்களுக்கு பிறகு அவருடைய வாரிசாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது அவங்களுடைய அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், அவர்களுக்கு இறந்த பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் சரியாக இருக்கிறதா, சரியான டாக்குமெண்ட் வேணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இறந்து போன பிறகு அவங்களுடைய டாக்குமெண்ட் சரியில்லாமல் போனதுனால அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து கிடைக்கிறதுல டிலே ஆகிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து வீட்டில் வந்து செல்லமாக ஒரு பேரை வச்சு சொல்லுவாங்க, அம்மு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக பேரை பார்த்தீங்கன்னா வேறு பேர், வசந்தி, ஆனந்தி, இது மாதிரி ஏதாவது பேர் பேராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் என்ன செய்கிறாங்கன்னா இந்த நேமு வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. அதாவது பிபிஓக்கும் ஆதார் கார்டுக்கும் நேமு மிஸ்மேட்ச் ஆகுது. அந்த மிஸ்மேட்ச் ஆன நேமை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நேம் சரியாக இருக்கா இல்லை மாற்றணுமா அப்படிங்கிறது இங்கே வந்து சரி செய்து கொள்ளலாம். அது மாதிரி டேட்டா பர்த் மாற்றங்கள் இருந்தாலும் இங்கே வந்து சரி செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்து குறைகளும் இங்கு தீர்க்கப்படுவதற்கு அனைத்து ஆயத்தங்களும் செய்து கொண்டிருக்கின்றன. உடனுக்குடன் உங்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டுவிடும்.
சார், இந்த குறைவாக வருது அப்படிங்கிறீங்களா சார்? காரணம் என்ன சார் அது?
இந்த குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு பேங்க்கிட்டையும் வந்து பென்ஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த பே கமிஷன்ஸ் அரியர் வரும், ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் வரும், இதில் வந்து இந்த டிஏ அரியர் வரும். அது மாதிரி அந்த பேங்க்ஸுக்காரங்க சரியாக வந்து கால்குலேட் பண்ணாமல் ரீசன் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா பென்ஷனரே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வாங்காமல் இருப்பாங்க. திரும்ப அந்த அரியர்ஸ் கொடுக்கும்போது டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். நிறைய காரணங்களுக்கு இருக்குது.
ஒரு சில பேர் 10 வருஷத்துக்கு மேலே வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஒரு அவங்க அவங்க இதை அப்ஸ்காண்ட் ஆகிடுறாங்க அந்த மாதிரி இருக்குது. திருப்பி வந்தால் வாங்க முடியுமா? அந்த மாதிரி.
அதாவது 10 வருஷம் 15 வருஷம் வாங்காத பென்ஷனர்களும் இருக்காங்க. அவர்கள் நேரில் வந்தால் நாங்கள் வந்து தகவல்களை சரிபார்த்து எத்தனை வருடமாக இருந்தாலும் நாங்கள் தர்றோம். அதுக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்குது. யாருமே உங்களுக்கு வந்து 15 வருஷம் வாங்கலையே கொடுக்கக்கூடாதுங்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் 10 வருஷம் தங்கிடுறாங்க, வர்றாங்க, வந்து கேட்குறாங்க, நான் வாங்கி தரோம். நிறைய பேர் வந்து ஒன்றுமே தெரியாமல் அறிமுகம் இல்லாமல் என்ன செய்யறது, கணவன் மகன் இறந்த பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு 15 வருஷம் 10 வருஷம் இருந்துறாங்க. அந்த மாதிரி வருவங்களுக்கும் நாங்கள் வந்து நிறையா வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நிறைய செய்திகளையும் வந்துட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் எதுவாக இருந்தாலும், ஒரு ரூபாய் கம்மியாக இருந்தாலும் சரி, 10 வருடமாக வரவில்லை என்று இருந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒரு பென்ஷன் கிடைக்குமா 2 பென்ஷன் கிடைக்குமா அப்படின்னு நினைவு, அதாவது டவுட் இருந்தாலும் சரி கொடுக்கலாம். ஏன்னா 2012வது வருடம் வரையும் அரசாங்க ஆணை என்ன சொல்லுதுன்னா ஒரு நபருக்கு ஒரு பென்ஷன் தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஆர்மிலே வேலை பார்க்குறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, ஆர்மியில வேலை பார்த்துட்டு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஆர்மியில வேலை பார்த்துட்டு டிஎஸ்சியில் வேலை பார்ப்பாங்க. இது மாதிரி 2 வேலை பார்ப்பாங்க. அந்த 2012வது வருடம் வரையும் என்ன சொன்னோம்னு சொன்னால் ஒரு பென்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் 2012 வருஷத்துல ரூல்ஸ் வந்து மாறி போச்சு. இப்போ 2 பென்ஷன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்துருச்சு. ஆனால் நிறைய பேருக்கு அந்த செய்திகள் போறாதனால நிறைய பேர் ஒரு பென்ஷனை வாங்கிட்டு இருக்காங்க. எங்களை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு 2 பென்ஷன் அரியரோட நாங்கள் கொடுக்குறோம்.
அது மட்டும் இல்லாம 2012 வரையும் 25 வயதை தாண்டிய குழந்தைகளுக்கு பென்ஷன் இல்லை அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அந்த ரூல்ஸ் மாறி 25 வயதை தாண்டிய பெண் குழந்தைகள், அதாவது மகள் இருந்தால், கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அவர்களுக்கு பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆணை வந்தது.
ஹலோ, இல்லை, வாங்க சார். இல்லை,
இந்த அறிவிப்பு நிறைய பேருக்கு தெரியாதனால பெண் குழந்தைகள் இருந்தும் திருமணம் ஆகாமல் 20 வயதை தாண்டியும் அவர்களுக்கு பென்ஷன் கிடைக்காமல் இருக்கிறது.
யாரு சார்? ஆமாம்
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நேராக வந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு சாங்ஷன் செய்து உடனடியாக அந்த அரியரோட உங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய பென்ஷனையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதை மீறி பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லுவாங்க, டிசபிலிட்டி, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் வாழ்நாள் முழுக்க அவங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கும். அது அந்த மாதிரி ஆணைகள்லாம் 2012 தான் வந்துச்சு. இது மாதிரி நிறைய ஆணைகள் வந்ததுனால நீங்கள் வந்து எங்களுடைய பென்ஷன் அதிகாரிகளிடம் உங்களுக்கு வரவேண்டிய பென்ஷன் சரியாக வருகிறதா, வரவில்லை என்று சொன்னால் எவ்வளவு குறைவாக வருகிறது என்று சொன்னால் நிவர்த்தி செய்யலாம்.
ராணுவ அவர்கள் ப்ரெஸ் மீட் போடுறேன். எதிர்பார்த்து நாட்கள் ப்ரெஸ் மீட் திருவரங்கூரில் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் வேணால் எடுத்து விஷுவல் இருந்தால் போடுங்க, முடிஞ்சு முடிச்சு கொடுங்க.
வரவே இல்லை என்று சொன்னால் உடனடியாக நாங்கள் வருவதற்கு ஆயத்தமும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓப்பன் டிவி மாதிரி பார்த்துக்கிறேன். இல்லை, நம்ம லோகோ இல்லாமல் போட முடியாது சார்.
நிறைய நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக ஒரு நியூஸ் பேப்பர்ல நாங்கள் கொடுத்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கிட்டத்தட்ட 15 வருஷமா ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் விநாயகம் அப்படின்னு வராமல் இருந்து அவங்களுடைய அம்மாவுக்கும் வராமல் இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அந்த விநாயகம் வந்து டிமென்ஷியா அப்படிங்கிறது மூலம் வந்து ஞாபக மறதியினால் அவங்க வந்து வாழ்நாள் சான்றிதழ் வந்து புதுப்பிக்காத காரணத்தினால் 15 வருடம் வாங்க முடியலை.
ஆ, நீங்கள் நான் மதியம் கூப்பிட்றேன் சார். நான் ப்ரெஸ் மீட் ம், என்ன டீல் வேணால் கேட்டு வச்சுக்கோங்க சார், பார்த்துக்கலாம். ஆ.
திரும்ப அவர்களை அழைத்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி அஞ்சலி அப்படிங்கிற ஒரு அம்மா வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு 15 வருஷம் கழித்து வந்து எங்கள்கிட்ட வந்திருக்காங்க, இது வாங்கியிருக்கோம். அதே மாதிரி ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது பென்ஷன் வாங்காமல் வந்து என்ன பார்த்தாரு, 24 மணி நேரத்தில் 24 லட்ச ரூபா வாங்கி கொடுத்து 40,000 நாங்கள் ஏற்றி கொடுத்தோம். இது மாதிரி நிறைய வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பென்ஷனர்கள் கடந்த ஒரு வருடத்துல நாங்கள் வந்து மாதிரி இரண்டாவது பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம். குறைவான அந்த பென்ஷனையும் வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய அது மாதிரி நடந்துட்டு இருக்கு.
முகாம்ல எவ்வளவு பேர் சார்? இந்த முகாம்ல எவ்வளவு பேர்?
இந்த முகாமுக்கு நாங்கள் வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 5000-லிருந்து 6000 நபர்களுக்கான வசதி வாய்ப்புகள் எல்லாம் செய்து வச்சிருக்கோம். வருகிறவர்களுக்கு வந்து மதிய உணவு நாங்கள் வழங்குகிறோம். காலை 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை இந்த முகாம் நடைபெறுகிறது. வருகின்ற ஒவ்வொரு நபர்களையும் அவருடைய குறைகளை தீர்த்து அனுப்புவதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் வருவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் தற்காலிகமாக அவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வர முடியவில்லை. பட் வரவில்லை என்றாலும் ஒரு சில இணை அமைச்சர்கள் வருகிறார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இன்றைக்கு முழுமையான தகவல் தெரிந்துவிடும். எது எதுவாக இருந்தாலும் பென்ஷனர்கள் வருவதாக இருப்பதால் எங்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு எங்களுடைய அதிகாரிகள் இங்கு இருக்கிறார்கள். உங்களுடைய குறைகள் தீர்க்கப்படும்.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2,05,000 பேர் இருக்காங்க. திருச்சியில 6,000 சொச்சம் பென்ஷனர்கள் இருக்கிறாங்க. இது சுற்றுப்பட்டு கிட்டத்தட்ட 10 டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000க்கு மேல பென்ஷனர்கள் இருக்கிறாங்க. அதனால வந்து பென்ஷனர்கள் வர வர ஒரு பென்ஷன்களுக்கு நாங்கள் 5 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நாங்க கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா கம்ப்யூட்டர்ஸ் 100 கம்ப்யூட்டர்ஸ் எடுத்துட்டு வரோம், பிரிண்டர் எடுத்துட்டு வரோம், கார்னியா ரீடர்ஸ் எடுத்துட்டு வரோம். எல்லாமே ஏற்கனவே கிட்டத்தட்ட 1200 பென்ஷனர்கள் ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுடைய டேட்டாவெல்லாம் நாங்கள் எடுத்து அவருடைய குறைகள்லாம் நாங்கள் தீர்த்து வச்சுட்டோம். இதுவரை கிட்டத்தட்ட 1.5 crores அவர்களுடைய செக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு நாளைக்கு கிரெடிட் பண்ணிடுறோம். அந்த 1.5 crores உள்ள செக்குகள் வந்து அன்று மண்டே வந்து கொடுக்கக்கூடிய அந்த பென்ஷனர்களையும் கூப்பிட்டுருக்கோம். உடனுக்குடன் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இன்று ரிஜிஸ்டர் பண்றவர்கள் கூட உடனடி தீர்வு செய்யப்பட்டால் அவர்களுக்கும் செக்கு கொடுக்கப்படும். 48 ஹவர்ஸ்ல கொடுப்போம். வருவது பென்ஷன் வரவில்லை என்று சொன்னால் உடனடியாக நாங்க ப்ராசஸ் பண்ணி உடனே ஆர்டர் அந்த பேங்க் கொடுத்துருப்பாங்க, பேங்க் கொடுத்துருவோம். 24 ஹவர்ஸ் டைம் அவங்க பேங்க் அக்கௌண்ட் அன்னைக்கே ஆர்டர் கொடுத்துருவோம். அடுத்த நாளே அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஆயிடும். ஒரே நாள்ல உங்களுடைய பணம் வந்து உங்க அக்கௌண்ட்ல கிடைச்சிரும். 5 நிமிஷத்துலயே உங்களுக்கு குறைகள் தீர்க்கப்படும். இல்ல எந்த மாவட்டத்தில் உள்ளவர்கள் யாரு வேணாலும் வரலாம். தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் யாரு வேணாலும் வந்து பங்கு பெறலாம். ஆமா, மேண்டேட்டரி டாக்குமெண்ட் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வர்றது வந்து இந்த பென்ஷன் புக்குன்னு சொல்லுவாங்க, பிபிஓ காப்பி அதை எடுத்துட்டு வந்துருங்க, ஆதார் காப்பி எடுத்துட்டு வந்துருங்க, பேங்க் பாஸ்புக், இது மூணும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா பேங்க்கும் வராங்க. இம்மிடியட்டா உங்க பிபிஓ காப்பி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கவில்லை என்றால் உடனடியா நீங்க ரிவைஸ் பிபிஓ கொடுத்துருவோம். கம்மியா வருதுன்னு சொன்னா இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 21,500 ரூபா வருது அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நாங்க செக் பண்ணி பார்ப்போம். நீங்க எவ்வளவு ஆரம்பத்திலிருந்து உங்களுக்கு செஞ்ச அந்த பே பிக்சேஷன், அந்த டிஏ அரியரு, 1 rank 1 pension, இது மாதிரி எல்லாமே சரியா வந்திருக்கா அப்படின்னு பார்த்து ஒரு வகையில ஒரு 500 ரூபா கூட வரும் அப்படின்னு சொன்னா உடனடியா 25,500 500 ரூபா ஏத்தி ரிவைஸ்டு பிபிஓ உடனே கொடுப்போம். அந்த ரிவைஸ்டு பிபிஓ உடனே பக்கத்துல எந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்ல இருந்து வந்திருப்பாங்க. உடனே அந்த பேங்க்ல அந்த அக்கௌண்ட் ரிவைஸ்டு பிபிஓ கொடுத்துட்டா அவங்க நோட் பண்ணி இம்மிடியட்டா உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்றாங்க. 10 நிமிஷத்து வேலை தான். உங்க பேங்க் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு சோ அமௌண்ட் வந்து கிரெடிட்டட் அப்படின்னு வந்துடும்.
வேன் அறிமுகப்படுத்துறதா?
ஆமா, இதை இல்லாம வந்து ஒரு சில நபர்கள் இங்கு வர முடியவில்லை, வர முடியாதவங்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு 5 மொபைல் ஸ்பர்ஸ் வேன் பண்ணியிருக்கோம். அதாவது ஸ்பர்ஸ் வேனுங்கும் போது ஒவ்வொரு வேன்லையும் ஆம்புலன்ஸ் வேன் மாதிரி அந்த வேன்ல வந்து எங்களுடைய அதிகாரிகள் 3 அதிகாரிகள் இருப்பாங்க. அதுல வந்து computer, printers, cornea reader, biometric attendance, இந்த மாவட்டத்துக்கு தேவையான அனைத்து வகையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துட்டு வரோம். அந்த வேன் வந்து ஒரு 5 வேன் அங்க வந்து வரக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாரா சிறப்பு விருந்தினர்கள் இன்னைக்கு யாருன்னு தெரிஞ்சு போயிடும். அவங்க வந்து அந்த வந்து வேனை வந்து கொடி அசைத்து தொடங்கி வைப்பார்கள். இந்த 5 வேனு வந்து தமிழகத்தின் பல பகுதிகளுக்கு சென்றும் அதனுடைய லிஸ்ட் வந்து பாருங்க. அந்த ஃபர்ஸ்ட் வேனு ரூட் வந்து நாங்க மேப்பை போட்டு கொடுத்துருக்கோம். இந்த மெனுல வந்து நாங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், எந்தெந்த வேனு வந்து எங்கெங்க போகுது அப்படின்னு சொல்லி. இந்த வேன் ரூட் நம்பர் வேன் 1 வந்து புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கடலூர். இந்த ஒரு வேனு வந்து இந்த டிஸ்ட்ரிக்டை வந்து 10 நாள்ல சுத்தி அங்க போய் ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் வெல்ஃபேரோடைய டைஅப் பண்ணி எங்கு அதிகமான பென்ஷனர்கள் இருக்கிறார்களோ, அது கிராமமாக இருந்தாலும் சரி, தெருவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு சென்று அவருடைய குறைகளை தீர்க்கும். அதனால எங்களுடைய இலக்கு. ரெண்டாவது வேன் ரூட்டு விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தேனி, காஞ்சிபுரம் இந்த மாவட்டத்தில் உள்ளவர்கள் அந்த வேனுடைய பயன்களை பெற்றுக் கொள்ளலாம். மூணாவது வேனுடைய ரூட்டு வந்து நீலகிரிஸ், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை இந்த பகுதியில் உள்ள பென்ஷனர்கள் வந்து அந்த வேனில் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். நான்காவது வேனுடைய ரூட்டு வந்து கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவள்ளுவர் இந்த மாவட்டத்தில் உள்ள பென்ஷனர்கள் அந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஐந்தாவது வேன் ரூட் வந்து தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வெள்ளூர் இந்த 5 வேன்களும் அந்தந்த மாவட்டங்களில் சென்று அங்கு உள்ள பென்ஷன்களின் குறைகளை தீர்க்க உள்ளது. இந்த முகாமிற்கு வருகின்ற திங்கட்கிழமை யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவருடைய குறைகளை தீர்த்து இந்த வேன் அங்கு செல்லும் பொழுது அந்த குறைகளை தீர்த்து அவர்களுக்கு செக்கோ அல்லது ரிவைஸ்டு பிபிஓ கொடுக்கப்படும்.
இந்த மாதிரி முகாம் ஏற்கனவே நடந்துட்டா என்ன முதல்?
இது மாதிரி முகாம் வந்து தமிழ்நாடு, கிட்டத்தட்ட தமிழ்நாடு, கேரளா இதுல வந்து கிட்டத்தட்ட 51 முகாம் கடந்த 2 வருடங்களா நடந்திருக்கு. இது வந்து 52வது முகாம். எல்லாமே ஒரு அந்தந்த மாவட்டத்துல மட்டும்தான் நாங்க கண்டக்ட் பண்ணியிருக்கோம், ஒய்டா கண்டக்ட் பண்ணல. இதுதான் இந்தியாவிலேயே முதல் முறையாக நடக்கக்கூடிய மாபெரும் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம். ஏன்னு சொன்னா மாபெரும் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் ஏன்னு சொல்லணும்னு சொன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து ரெக்கார்ட் ஆபீஸும் வர்றாங்க, இந்தியாவில் உள்ள அனைத்து பேங்க்கும் வராங்க. பென்ஷனர்களுக்கு யாரு குறைகள் தீர்ப்பார்களோ அவர்கள் எல்லாரும் வர்றாங்க. இப்ப வந்து ஒரு பென்ஷனருக்கு வந்து தனியா குறை சொல்லுங்க, எங்கள்கிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிடிஏ கண்ட்ரோலர் டிஃபென்ஸ் சொன்னா நாங்க பார்த்துட்டு ஏம்மா எங்கள்கிட்ட குறை இல்லை, நீங்க பிசிடிஏ போகணும், பென்ஷனர் கண்ட்ரோலர் டிஃபென்ஸ் அலகாபாத் போகணும், பிரயாக்ராஜ் போகணும்னு சொல்லுவோம். இப்ப அந்த பென்ஷன் அங்க போறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பார்த்துட்டு எங்கள்கிட்ட குறைகள் இல்லை, நீங்க ரெக்கார்ட் ஆபீஸ் போகணும்னு சொல்லுவாங்க. இந்த ரெக்கார்ட் ஆபீஸ் பார்த்துட்டு எங்கள்கிட்ட குறையில பேங்கிட்ட போகணும்னு சொல்லுவாங்க. ஒரு பென்ஷனர் வந்து it's running pillar to pillar, அவங்களுக்கு எங்க அலையிறதுன்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு சிறப்பு முகாம்ல நீங்க வந்தீங்கன்னா இந்த 4 அமைப்புகள் எல்லாமே இருப்பாங்க. யார் யாரெல்லாம் பென்ஷன் இல்லை என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள் அனைவரும் இங்க இருக்கிறதுனால ஒரு பென்ஷனை வந்தாங்கன்னா இவங்களுக்கு கொடுக்குன்னு சொன்னா ஒண்ணு நான் கொடுக்கணும், இல்லைன்னா அவரு கொடுக்கணும், இல்லைன்னா இவரு கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா அதிகாரம் இருக்கிறதுனால கிடைக்கவில்லை என்ற வாய்ப்புக்கு இடமில்லை. உடனடியாக கொடுப்பவர்கள் கொடுத்து விடுவார்கள், குறையுள்ளவர்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொடுத்து விடுவார்கள்.
கிட்டத்தட்ட இது சோஃபார் வந்து 50வது வந்து வேலூர் நடத்தினோம். கவர்னர் வந்திருந்தாங்க, 2200 பென்ஷனுக்கு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 30,000 நபர்கள் இந்த 51 குறைதீர்ப்பு முகாம்ல 31,000 பென்ஷனர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேல நாங்க வந்து வராத தொகைகளை வந்து இந்த முகாம் மூலம் நாங்கள் வழங்கி இருக்கிறோம். இந்த முகாமில் கூட நாங்க அறிவிப்பு செய்த பிறகு கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு கூட வந்துகிட்டே இருக்கு. வந்த உடனே இம்மிடியட்டா அந்த அப்ளிகேஷன்ஸ் ஆக்ஷன் எடுத்து கிட்டத்தட்ட 1.5 crores இதுவரை ரெடி பண்ணிட்டோம். அந்த ஒரு 15 பென்ஷனர்கள் அவங்களையும் வாங்கன்னு சொல்லிட்டோம். அவர்களுக்கு வந்து சிறப்பு விருந்தினர் போல நாங்கள் செக் கொடுக்குற இருக்கோம். இன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணாலும் அவர்களுக்கும் நான் வருகிற மண்டேக்கு வந்து 30ஆம் தேதி வரக்கூடிய அந்த குறைதீர்ப்பு முகாம்ல அவர்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்து அவர்களுக்கும் செக் கொடுக்கப்படும்.
பொதுவான குறைகள் என்ன?
பென்ஷனர்களுக்கு பொதுவான குறைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேர் மாற்றம், அதாவது பென்ஷன் பேப்பர்ல ஒரு பேர் இருக்கும், ஆதார் பேர்ல ஒரு பேர் இருக்கும். அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த், ஒய்ஃபோடைய டேட் ஆஃப் பர்த் வந்து டேட்டோ மாதமோ மாறி இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஃபிக்ஸ், அதாவது எஃப்எம்ஏன்னு சொல்லுவாங்க, ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ். சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, எனக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வேண்டாம், எனக்கு வந்து அலவன்ஸ் தந்துருங்கம்பாங்க. அவங்களுக்கு மாசம் மாசம் கொடுத்துருப்போம். திடீர்னு வந்து இல்லை எனக்கு வந்து அலவன்ஸ் வேண்டாம், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றது. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, பென்ஷன் இறந்து போன பிறகு அவங்க அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இவங்க வந்து வேற மொபைல் வேற அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடுறாங்க. அது மாதிரி மிஸ்மேட்ச் இருந்துச்சுன்னா பென்ஷன் வராது. ஸோ இது மாதிரி உள்ள குறைகள் நிறைய வந்துட்டு இருக்கு. அதை எல்லாமே நாங்கள் நிவர்த்தி செஞ்சிடறோம். நிறைய பேர் இந்த பெண்கள் வந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா பேர் இருக்கும், வாரிசா இருக்கும், அதுல வந்து அன்மேரிட்னு இருக்காது, கல்யாணம் ஆகாதவர்னு இருக்காது. அந்த கல்யாணம் ஆகாதவர் 25 வயதுக்கு பிறகு 25 வயசு வரையும் வரும், மகன் மகளுக்கு வரும். 25 வயதுக்கு பிறகு ஆண்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு உண்டு. திருமணம் ஆகவில்லை என்று சொன்னால் அப்ப என்ன சொன்ன பென்ஷனர்கள் திருமணம் ஆகாதவர் அப்படின்னு எழுதணும். எழுதிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, உடனடியா இம்மிடியட்டா உங்களுக்கு பென்ஷன் வந்துடும். இது மாதிரி நிறைய கேஸ் வந்துட்டு இருக்கு. மகள் வந்து அன்மேரிடா இருந்தா அவர்கள் இறக்கும் முறை பென்ஷன் உண்டு, எந்த பிரச்சனையும் கிடையாது.